ஆனால் தமிழையே தன் கைப்படவே எழுதினார். அதைத்தான் சிதம்பர புராணம் சொல்லுகிறது. திருமுறையே நடராசர் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூல். நம்முடைய ஐயா அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனை நந்தமரு ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமன். அவன் யார்? மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார்கள் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் இன்று கண்டொழிந்தேன்னு இதே ஆடி மாசத்துலதான், இதே ஆடி மாசம் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால அஞ்சை களத்திலே இருந்து பாடினார் நம்முடைய நம்பிகள். திருமுறையை பாடுகிற அன்பர்கள், திருமுறையை எழுதுகிற அன்பர்கள் கெட்டு போனதாக எங்குமே சரித்திரமோ வரலாறோ எங்கேயுமே கிடையாது. அதை நான் அழுத்தி சொல்லுவேன். நீங்கள் திருமுறைகளை பாட பாட ஓத ஓத சித்தமலம் அரும் சிவமாம் தன்மை வந்து சேரும். ஐயா, நாங்கள் திருவாசகம் எழுதுறோமே, இதனால என்ன பிரயோஜனம்னா, பெரிய புராணம் சொல்லுகிறது. கணநாத நம்முடைய கணநாத நாயனாருடைய புராணத்துல திருமுறை எழுதுவோர், திருமுறை வாசிப்போர், திருமுறை பயிற்றுவிப்போருக்கு சிவபுண்ணியம் சேரும் என்று அந்த பெரிய புராணத்திலே மிக அழகாக சொல்லுகிறது. திருமுறையை எல்லாரும் பாட முடியுமா ஐயா? இப்போ எல்லா நாங்களும் பூவார் மலர் கொண்டு பாடணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் இசை தெரியணுமே. சரி, இசை தெரிந்தாலும் மொழி தெரியணுமே. மொழி தெரியணும்னாலும் நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டில் பிறந்த பாவி தமிழே தெரியறது இல்லை. அதுதான் பிரச்சனை. தமிழன்னு சொல்லிக்கிறோமே தவிர நமக்கு தமிழ் மொழி வருதான்னா நாங்கள் தேவாரத்தை தொடமாட்டோம், திருவாசகத்தை தொடமாட்டோம்னு சத்தியம் பண்ணிவிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு இந்த இந்த காலத்துல திருவாசகத்திற்குன்னு ஒரு மாநாடு ஏற்பட வேண்டிய கட்டாயம் திருவண்ணாமலையில செய்தே ஆகணும். நான் மீண்டும் சொல்லுகிறேன், திருவண்ணாமலையில நீங்க மாணி நம்முடைய மாணிக்கவாசக பெருமான் ஞானசம்பந்த பெருமான் மாதிரியோ நாவுக்கரசர் மாதிரியோ சுந்தரர் மாதிரியோ பல தலங்களுக்கு செல்லல. அவர் நேரா உத்தரகோசமங்கை சென்றார். திருப்பெருந்துறையிலிருந்து உத்தரகோசமங்கை சென்றார், திருவிடைமருதூர் சென்றார், திருக்கழுக்குன்றம் சென்றார், சீர்காழி சென்றார். திருக்கழுக்குன்றம் சென்ற பிறகு நம்முடைய பல தலங்களை இந்த திருவண்ணாமலைக்கு வந்தார். நேர சிதம்பரம் போய் சேர்ந்தார். தன்னுடைய திருவாசகத்துல மற்ற தலங்களை வைத்து பாடினாரே தவிர அந்த தலங்களுக்கு அவர் செல்லவில்லை. நிறைய பேர் நினைக்கிறாங்க, மாணிக்கவாசகர் அவிநாசிக்கு வந்தார், சேவூருக்கு போனார், முக்கணிக்கு போனார். அந்த திருவாசகத்துல அவர் ஞானத்தினால சொன்னதுதானே தவிர அந்த ஊர்களாம் அவர் போகல. அவர் சென்று வழிபட்ட விரும்பிய இடம் என்று சொன்னால் நான் குறித்த இந்த தலங்கள் தான் அவர் சென்று வழிபட்ட தலங்கள். அதிலே சொல்லுகிறார், திருவண்ணாமலைக்கு வந்த பொழுது இதே மார்கழி மாதம் வந்தது. அந்த மார்கழி மாதத்திலே அண்ணாமலையானை தரிசனம் செய்த நம்முடைய அடிகள் பெருமான் நேர அடி அண்ணாமலைக்கு வந்து